பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வரேன் வேணாய வீராப்பு. ஹை பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வரேன் வேணாய வீராப்பு. உன்னை நினச்சி நான் போட்டேன் மாறாப்பு வேணாய வீராப்பு. உன்னை நினச்சி நான் போட்டேன் மாறாப்பு. ஓ அக்கறை அக்கறை பாச்சா எங்கிட்ட ஆகாது, ஒரு மஞ்சளை கட்டி மேய்ச்சா எங்கேயும் போகாது. பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வரேன் வேணாய வீராப்பு. ஹை இறுக்கி பிடிச்சி இழுக்குதையா மனசுக்குள்ள, அந்த சுகத்தை நினைச்சு தவிக்குதையா வயசுக்குள்ள. இறுக்கி பிடிச்சி இழுக்குதையா மனசுக்குள்ள, அந்த சுகத்தை நினைச்சு தவிக்குதையா வயசுக்குள்ள. சங்கதி ஒன்னா ரெண்டா ஜாதகம் பாப்போம் கொண்டா, குத்தத்தை பார்த்தாக்கா சொந்தமில்ல, கோவத்தை பார்த்தாக்கா பந்தமில்ல. சீலத்துக்கிட்டா சீலத்துக்குங்க சிரிக்கியத்தான் பொறுத்துக்குங்க. பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வரேன் வேணாய வீராப்பு.